அவர் அங்கிருந்து இங்கிருந்து அல்வா கொடுக்கும் போதே நினைத்தேன் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகப் போகிறது. இந்த தலைப்பு எனக்கு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இதுபோல என்றாவது எண்ணியதுண்டா, இந்த பாடலை ரசித்ததுண்டு, அதில் ஒரு சுகம் இருப்பதை கண்டதுண்டு. ஆனால் என் வாழ்க்கையில் அப்படி ரசித்ததில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்போது பிறப்பாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு மகனை ஏன் பிறந்தாய் என்று யாராவது சொல்ல முடியுமா?
Right. <laughs>
ஏனென்றால் மழலை செல்வம் என்பது அதை நாம் எல்லாம் அனுபவித்திருக்கிறோம். அதனால் ஒரு பொருள் நம்மிடம் இருக்கும்போது அதன் அருமை சொல்ல முடியாத பலருக்கு தெரிவதில்லை. ஆனால் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். எனது குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிலருக்கு சந்ததி இல்லாததனால் அவர்கள் வாழ்க்கையிலேயே ஒரு பிடிப்பில்லாதது போல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்லலாம் மற்றவர்களை ஏன் தத்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று இருக்கலாம். ஆனால் தன் உயிர் தன் ரத்தம் என்ற ஒரு பாவனை இருக்கிறதே, அது ஒரு பெரும் பேராகும். ஐயா மாசிலாமணி சொன்னது போல் திருவள்ளுவரை கையெழுத்திட்டு கொடுத்த ஒரு பகுதி அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு செல்வம் கிடைக்கும் பொழுது அது எப்படிப்பட்ட செல்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் என்று சொல்வது யாருக்காகவும் செய்ய முடியாத ஒரு சொல். அதுபோல இவர்கள் அமுதா அவர்கள் கூறியது போல தாயை போலத்தான் நூலும் சேலையும் இருக்கும். அது அதுபோல நம்மை போல்தான் நமது மகனும் இருப்பான், நமது சந்ததிகளும் இருப்பார்கள். ஏனென்றால் நம்மிலிருந்து விளைந்தவர்கள் அவர்கள். அவர்கள் ஒரு வகையில் நமது எதிர்பார்ப்பால் இல்லாவிட்டாலும் கூட ஏன் பிறந்தாய் மகனே என்று கேட்பது நம்மை நாமே குறை சொல்லிக் கொள்வது போலதான் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த கூற்று பாட்டுக்கு நன்றாக இருக்கும், பாட்டால் வீட்டுக்கு நன்றாக இருக்கும்.
ஒரு நிமிஷம்மா.